ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளம் ஒரு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்கழி மாதம் ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பழைய வீடியோ வந்து இங்கே டிலேட் ஆனதுனால புது வீடியோவாக உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இதை லைக் பண்ணிங்கன்னா பழைய வீடியோவில் லிங்க் ஆயிரும் உங்களுக்கு. இந்த மார்கழி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரிஷபராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் ஏழிலிருந்து மார்கழி ஏழாம் தேதி எட்டாம் இடத்துக்கு மாறுவதும், மார்கழி ஆறில் குரு வக்ர நிவர்த்தி பெற்று மிதுன ராசிக்கு மாறி உங்களுக்கு ராசிநாதனை சுக்கிரனை பார்ப்பதும், இரண்டு ஐந்து கூடிய புதனும் ஏழாம் இடத்திலிருந்து டிசம்பர் இருபத்தஞ்சில் உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு மாறி குரு பார்வையை பெறுகிறார். அப்படின்னா பொருளாதார வளர்ச்சிகள் சீராக இருக்கும். உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். புதிய வேலை தேடுபவர்கள் நல்ல வேலை அமையும். வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு வேலையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு நல்ல முன்னேற்றங்களை இடமாற்றத்தை உண்டாக்கும். அரசு வேலையை தேடுபவர்களுக்கு அதுக்குண்டான முயற்சி எடுத்தீங்கன்னா வெற்றி கிடைக்கும். அது ஆண் பெண் இருவருமே சரி, அரசு வேலைக்கு முயற்சி எடுப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். இல்லத்தரசிகளுக்கு கணவனால் நன்மைகள், மனைவியால் நன்மைகள் ஏற்படக்கூடிய அந்நியோன்யங்கள் ஏற்படக்கூடிய மாதமாக அமையும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு இந்த குரு வந்து ஒரு இரண்டாம் இடத்துல இருப்பது ஆண் பெண் இருவரர், அதாவது திருமண வயதில் இருப்பவர்கள், அதாவது ஒரு முப்பது வயது கடந்தவர்கள் புறமே ரொம்ப நாளாக வெகு நாட்களாக திருமணத்தை முடி முடிக்காத பாக்கியத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருந்த குரு உங்களுக்கு இரண்டாம் இடத்துல வந்து சுபகாரிய நிகழ்ச்சியை நடத்துவதற்கு உண்டான வாய்ப்புகள் வீடு தேடி வரும். இந்த ரிஷபராசி நேயர்கள் புறாமே ஏற்கனவே முடிந்த தம்பதிகள் புறாமே நல்ல புத்திர பாக்கியத்தை கிடைக்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய இதையும், உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாற்றங்களை உண்டாக்கும். அதே இது கலைத்துறை சார்ந்தவர்கள் புறாமே சுக்கிரன் அங்கே வந்து போய் உங்கள் குரு பார்வை ஏற்படுவது எட்டாம் இடத்துலேருந்து கலைத்துறையில் நல்ல முன்னேற்றங்களையும், ஆடை ஆபரணங்கள், வெள்ளி தங்கம் போன்ற துறைகளில் வேலை பார்ப்பவர்கள் அல்லது சொந்த தொழில் பண்ணுபவர்களுக்கு புறாமே நல்ல முன்னேற்றங்களும் எதிர்பாராத லாபத்தை உண்டாக்கும். அங்கு செவ்வாய் இணைவது ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறைகள், கட்டிட கான்ட்ராக்டர், சூரியன் சம்பந்தப்பட்ட எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்களுக்கு புறாமே நல்ல முன்னேற்றங்கள். அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு ஒரு சில காரியங்கள் கைகூடி வரும். இந்த மாதம் அரசு வேலையில் இருப்பவர்களுக்குமே ஒரு சில காரியங்கள் கைகூடி வரும். வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கு அதற்குண்டான வாய்ப்பு தேடி வரும். அதற்குண்டான முயற்சி எடுக்கவும்.
அதே இது பிள்ளைகளால் பெருமை சேர்க்கும் மாதமாகவும் அமையும். பிள்ளைகளால் பெருமை சேர்க்கும் மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையும் என்று சொல்லி இந்த மாதம் வந்து சனிக்கிழமை தோறும் நரசிங்க பெருமாளுக்கு ரெண்டு நெய் தீபமும் மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை பூ வாங்கி அர்ச்சனை பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.